திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாடல் நூற்றி தொண்ணூற்றி நான்கு. இதில் ஒரு வண்டு ஆனது அதை தேனை பருகணும் அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு மலராக தேடி தேடி சுற்றி அலைஞ்சு அந்த தேனை பருகி இன்புற்று இருக்குது. அது மாதிரி இந்த உயிரானது இந்த உலக இன்பத்தை தேடியே ஓடி ஓடி இழைச்சி போய் அந்த உலக இன்பத்திலேயே லயிச்சு போயிருக்கு. இப்படி இருந்தால் சிவபெருமான் அந்த பேரின்பத்தை அடைய, அந்த சிவனை அடையிறதே பேரின்பம், அந்த அடை அந்த இன்பத்தை அடைய விரும்பாமல் இருக்குது. அப்படிப்பட்ட உயிர்களுக்கு உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய இறைவன் எப்படி விளங்கி தோன்றுவான் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை சொல்கிறாரு. இன்புறு வண்டு இங்கு இனமலர் மேல் போய் உண்பது வாசம் அதுபோல் உயிர்நிலை. இன்பு இன்புற நாடி இலக்கிலும் மூன்றொளி கண்புறம் நின்ற கருத்துள் நெல்லானே. அந்த மூன்று ஒளிகளையுடைய சிவபெருமானுடைய கண் முக்கண் சொல்லக்கூடியது வந்து சந்திரன், சூரியன், நெற்றிக்கண். இந்த மூன்று ஒளியுடைய சிவபெருமான் அந்த உயிருக்கு உயிராக விளங்கி தோன்ற மாட்டேன். உலக பொருட்கள் மேலேயே நாடி இருக்கக்கூடிய இந்த சிற்றின்பத்தை நாடி இருக்கக்கூடிய உயிர்களுக்கு இறைவன், உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய இறைவன் விளங்கி தோன்ற மாட்டான் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம். திருவாசகத்தில் மணிவாசகர் சொல்கிறாரு பாருங்க, அந்த விட்டில் பூச்சி விளக்கு தீயில போய் விழுகிற மாதிரி உலக இன்பத்திலேயே உழண்டு போய் இந்த நான் அறிவில்லாமல் அதில் போய் மாட்டிக்கிறாமல் எனக்கு உன் அருளை காமி அப்படின்னு சொல்கிறாரு. செழிகின்ற தீப்புக்கு விட்டிலிற் சின்மொழியார் பண்ணால் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் வெறி வாய் அருகால் உழுகின்ற பூமுடி உத்தரகோச மங்கைக்கரசே வழி நின்று நின்னருளால் அமுது ஊட்ட மறுத்தனனே அப்படிங்கிறார். திருச்சிற்றம்பலம்.